மக்களவை சபாநாயகருக்கான தேர்தல் அப்படிங்கிறது இந்தியால நடக்க இருக்கு. நடந்து முடிஞ்ச பதினெட்டாவது மக்களவை தேர்தலில் பாஜகவுக்கு தனிப்பெரும்பான்மை கிடைக்காததுனால இப்ப கூட்டணி ஆட்சி அமைஞ்சிருக்கு. எப்பவுமே ஒரு மக்களவை சபாநாயகருடைய பதவிக்காலம் எவ்வளவு நாட்கள் இருக்கும்னா, அடுத்த மக்களவை தேர்தல் நடந்து முதல் கூட்டத்தொடருடைய முதல் அமர்வு ஆரம்பமாகிற வரைக்கும் மட்டும்தான் இருக்கும். அதன்படி பதினேழாவது மக்களவை சபாநாயகராக இருந்த ஓம் பிர்லாவுடைய பதவிக்காலம் இப்போ பதினெட்டாவது மக்களவை தேர்தல் முடிஞ்சு கூட்டத்தொடர் இருபத்தி நான்காம் தேதி ஆரம்பிச்சாங்க. அந்த அமர்வு ஆரம்பமாகிற வரைக்கும் மட்டும்தான் இருந்தது. அப்போ புதுசா ஒரு சபாநாயகரை தேர்வு செய்யற வரைக்கும் எம்பிக்களுக்கு பதவி பிரமாணம்லாம் செஞ்சு வைக்கிறதுக்காக தற்காலிகமான ஒரு சபாநாயகரை தேர்வு செய்யறது தான் முறை. அப்போ தற்காலிக சபாநாயகரை எப்படி தேர்வு பண்ணுவாங்கன்னா, அந்த மக்களவையில இருக்கிறதுலயே யாரு சீனியர் மோஸ்டா மூத்தவரா இருக்காங்களோ அவங்கள தான் வந்து தற்காலிக சபாநாயகரா தேர்வு பண்ணுவாங்க. அதன்படி இருந்தது யாருன்னா, Congress உடைய காரிய கமிட்டி உறுப்பினரும் கேரளாவை சேர்ந்த congress எம்பியுமான kodikunnil suresh தான் சீனியரா இருந்தாரு. ஆனா குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு என்ன பண்ணாங்கன்னா, பாஜக எம்பியான பர்த்ருஹரி மக்தாப்க்கு தற்காலிக சபாநாயகர் பதவியை கொடுத்தாங்க. பதவி பிரமாணமும் நடத்தி வச்சு அவரு தற்காலிக சபாநாயகரா பதவி ஏத்துக்கிட்டு எம்பிக்களுக்கெல்லாமும் பதவி பிரமாணம் செஞ்சு வைக்க தொடங்கினாரு. இதுக்கு இந்தியா கூட்டணி தரப்புல வந்து மிக கடுமையான எதிர்ப்புகள் வந்து சொல்லப்பட்டது. ஏன்னா எட்டு முறை வந்து எம்பியா வந்து kodikunnil suresh இருக்காரு, ஏழு முறை தான் எம்பியா வந்து பர்த்ருஹரி மக்தாப் இருக்காரு. அப்போ சீனியரா இருக்கக்கூடிய சுரேஷ்க்கு கொடுக்காம எப்படி வந்து மக்தாப்க்கு கொடுத்தாங்க, இது வந்து முறையே கிடையாதுன்னு இந்தியா கூட்டணி தரப்புல இருந்து எதிர்ப்பு குரல்கள் அப்படிங்கிறது வந்தது. இருந்தாலும் குடியரசுத் தலைவரோட முடிவு அப்படிங்கிறதுனால பர்த்ருஹரி மக்தாப் வந்து தற்காலிக சபாநாயகரா பதவி ஏத்துக்கிட்டு எம்பிக்களுக்கெல்லாம் இரண்டு நாட்களா பதவி பிரமாணம் செஞ்சு வச்சுக்கிட்டு இருக்காரு. அதன்படி இருபத்தி நான்காம் தேதி முதல் எம்பியா வாரணாசி தொகுதி எம்பியும் பிரதமருமான நரேந்திர மோடி அவர்கள் வந்து பதவி பிரமாணம் செஞ்சுக்கிட்டாங்க. இரண்டு நாட்கள் எம்பிக்களுடைய பதவியேற்பு அப்படிங்கிறது நடக்க இருக்கு. இன்றைக்கு தான் வந்து தமிழகத்துடைய எம்பிக்கெல்லாம் வந்து பதவி பிரமாணம்லாம் வந்து செஞ்சுக்கிட்டாங்க. இந்த சூழல்ல நாளைக்கு, அதாவது இருபத்தி ஆறாம் தேதி மக்களவை சபாநாயகரை தேர்வு செய்யணும். மக்களவையை பொறுத்த வரைக்கும் எப்பவுமே இரண்டு சபாநாயகர்கள் உண்டு. மரபுப்படி ஆளும் கட்சியை சேர்ந்தவர்கள் சபாநாயகராகவும் எதிர்கட்சியை சேர்ந்தவங்க துணை சபாநாயகராகவும் இருப்பாங்க. இப்போ நாளைக்கு ச மக்களவை சபாநாயகரை தேர்வு பண்றாங்கன்னா அதற்கு முதல் நாளான இன்று மக்களவையில் இருக்கக்கூடிய எல்லா உறுப்பினர்களும் யாரை வந்து சபாநாயகரா நம்ம வந்து சப்போர்ட் பண்றோம் அப்படிங்கிறதுக்கான ஆதரவு நோட்டீஸை கொடுத்துடணும். இல்லை ஆளுங்கட்சிக்கு எப்படியும் வந்து மெஜாரிட்டி இருக்க போறதுனால ஒரு மனதா வந்து சபாநாயகரை தேர்வு பண்ணிடுவாங்க. இந்த முறை வந்து கூட்டணி ஆட்சி இருக்கிறதுனால யாரு சபாநாயகரா வந்து இருக்க போறா அப்படிங்கிற ஒரு சந்தேகம் இருந்தது. ஏன்னா தெலுங்கு தேசம் வந்து சபாநாயகரை கேட்பாங்க, ஐக்கிய ஜனதா தளம் வந்து சபாநாயகரை கேட்பாங்க அப்படிங்கிற சந்தேகங்கள்லாம் இருந்தது. ஆனா அவங்க ரெண்டு பேரும் வந்து எங்களுக்கு சபாநாயகர் வேணாம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஸோ பாஜகவை சேர்ந்த யாரோ ஒரு ஆள் தான் வந்து சபாநாயகர் அப்படிங்கிறது உறுதிப்படுத்தப்பட்டது. இதற்கு முன்ப இதுக்கு முன்னாடி வரலாற்றுல இந்தியாவில பார்த்தோம் அப்படின்னா கூட்டணி ஆட்சி அமையக்கூடிய பல காலங்கள்ல வந்து கூட்டணி கட்சிகளை சார்ந்தவங்க வந்து சபாநாயகரா இருந்திருக்காங்க.
ஒரு சபாநாயகர் அப்படின்னா அவர் அந்த சபாநாயகர் பதவியில பதவி பிரமாணம் செஞ்சுக்கிட்டாருன்னா எந்த ஒரு கட்சியையும் சார்ந்தவரா இல்லாம ஒரு நடுநிலையோட செயல்படணும். அவருக்கான குவாலிஃபிகேஷன்ஸ் அப்படின்லாம் எதுவும் பெருசா இல்ல. சபாநாயகருடைய தேர்வுங்கிறது எப்படி நடக்குதுன்னா அரசியலமைப்பு சட்டத்துடைய தொண்ணூற்றி மூன்றாவது பிரிவை அடிப்படையா வச்சுதான் சபாநாயகரை தேர்வு பண்றாங்க. சபாநாயகருக்கு அவையோட விதிமுறைகள் தெரியணும், அவை எப்படி நடக்குதுங்கிற நடைமுறை தெரிஞ்சிருக்கணும், இந்திய அரசியலமைப்பு சட்டம், இந்திய சட்டத்திட்டங்கள் எல்லாமே தெரிஞ்சிருக்கணும். சபாநாயகர் தான் மக்களவையுடைய நிகழ்ச்சி நிரலை கன்ஃபார்ம் பண்றது. யாராவது உறுப்பினர்கள் வந்து விதிமுறைகளை மீறிலாம் நடந்துக்கிட்டாங்கன்னா அவங்க மேல நடவடிக்கை எடுக்கிறதெல்லாம் சபாநாயகர் தான். ஏதாவது ஒரு திட்டத்தை கொண்டு வராங்க அப்படின்னா அந்த தீர்மானம் மேல வாக்கெடுப்பு நடத்துவாங்க. அப்ப சபாநாயகர் எப்பவுமே எந்த தீர்மானம் மேலையுமே வாக்கு வந்து இவரு அளிக்கவே மாட்டாரு. ஒருவேளை ஏதாவது ஒரு தீர்மானம் கொண்டு வரப்ப ஆதரவு எதிர்ப்பு ரெண்டுமே சமமான வாக்கு எண்ணிக்கையில இருக்கு அப்படின்னா சபாநாயகர் ஏதாவது ஒரு பக்கத்துக்கு வாக்களிச்சு அந்த தீர்மானத்தை நிறைவேற்றுறதுக்கான உரிமை அப்படிங்கிறது சபாநாயகருக்கு இருக்கு. ஸோ ஓவராலா மக்களவை சபாநாயகர் தான் மக்களவை நடைமுறை எல்லாத்துக்குமே வந்து காரணமானவர், பொறுப்பும் அவர் தான். கடந்த முறை குளிர்கால கூட்டத்தொடர்ல மக்களவையில வந்து பாதுகாப்பு மீறி சிலர் வந்து குதிச்சப்போ எதிர்கட்சிகளை சேர்ந்தவங்க வந்து கடும் அமளியில ஈடுபட்டாங்க. அப்போ மக்களவை சபாநாயகரா இருந்த ombirla நூற்று நாற்பதுக்கும் மேற்பட்ட உறுப்பினர்களை வந்து இடைநீக்கம் செஞ்சு உத்தரவிட்டாரு. அப்படி ஆஹ் உறுப்பினர்கள் வந்து இடைநீக்கம் செய்யறதுக்கான உரிமைகளும் வந்து மக்களவை சபாநாயகருக்கு இருக்கு. இந்த நிலையில தான் பத் நடந்து முடிச்ச பதினெட்டாவது மக்களவை தேர்தலில் யாரை சபாநாயகரா தேர்வு பண்ண போறாங்க அப்படிங்கிற பெரும் குழப்பம் இருந்தது. இந்த நிலையில பாஜக தரப்புல வந்து மீண்டும் ஓம் பிர்லாவையே வந்து மக்களவை சபாநாயகரா தேர்வு பண்ணிடலாம் அப்படிங்கிற ஒரு முடிவுக்கு வந்துட்டாங்க. எப்பவுமே ஆளும் கட்சி எதிர்கட்சி எல்லாரும் சேர்ந்து ஒரு மனதாதான் மக்களவை சபாநாயகரை இது நாள் வரைக்கும் தேர்வு பண்ணியிருக்காங்க. அந்த வகையில மத்திய அமைச்சர் ராஜ்நாத் சிங் உள்ளிட்டவர்கள் எதிர்கட்சி தரப்புல பேச்சுவார்த்தை நடத்துறாங்க. எதிர்கட்சி தரப்புல இருந்து திமுக இருந்து டி ஆர் பாலு, congress சேர்ந்த கே சி வேணுகோபால் இவங்க எல்லாம் வந்து கலந்துக்கிட்டாங்க. சோ ஒரு மனதா மக்களவை சபாநாயகரை தேர்வு பண்ணலாம் அப்படின்னு பாஜக தரப்புல பேசியிருக்காங்க. அப்போ எதிர்கட்சியான இந்தியா கூட்டணி தரப்புல இருந்து என்ன ஒரு டிமாண்ட் வச்சிருக்காங்கன்னா, மரபுப்படி நீங்க தான் சபாநாயகரா இருக்கணும், அதுக்கு நாங்களுமே வந்து ஒப்புதல் கொடுக்குறோம், நாங்க வந்து சப்போர்ட் பண்றோம். ஆனா மரபுப்படி சபாநாயகர் பதவி எப்படி ஆளும் கட்சிக்குன்னு இருக்கோ அதே மாதிரி துணை சபாநாயகர் பதவிங்கிறது எதிர்கட்சிக்கானதா இருக்கிறதுனால துணை சபாநாயகர் பதவி எங்களுக்கு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஆனா அதுக்கான பதில் எதுவும் பாஜக கிட்ட இருந்து சரியான விதத்துல வரல அப்படின்னு சொல்லப்படுது. இந்த சூழல்ல தான் சபாநாயகர் தேர்தலுக்கு ரெண்டு உறுப்பினர்கள் களமிறங்குறாங்க. ஆளும் கட்சியிலிருந்து ஓம் பிர்லாவும் எதிர்கட்சியான இந்தியா கூட்டணியிலிருந்து அவையில மூத்தவரா இருக்கக்கூடிய கொடிக்குனில் சுரேஷும் வந்து களமிறங்குறாங்க. ரெண்டு பேருமே அவங்களுடைய நாமினேஷனை வந்து ஃபைல் பண்ணிட்டாங்க. இதுக்கு எதிர்கட்சியான இந்தியா கூட்டணியிலிருந்து சபாநாயகருக்கு போட்டியிடக்கூடிய kodikunnil suresh என்ன குறிப்பிட்டிருக்காரு அப்படின்னா, பதினோரு ஐம்பது வரைக்கும் நாங்க வெயிட் பண்ணணும், நாங்க சபாநாயகருக்கு உங்களுக்கு சப்போர்ட் பண்றோம்னு சொல்லிட்டோம் அவங்க கிட்ட. துணை சபாநாயகர் பதவி மரபுப்படி எதிர்கட்சியான எங்களுக்கு கொடுங்கன்னு சொன்னோம். ஆனா பதினோரு ஐம்பது மணி வரைக்கும் பாஜக கிட்ட இருந்து எந்த விதமான ஒரு ரிப்ளேவும் வரல. அதுக்கப்புறம் எங்க கட்சியோட உத்தரவுப்படி நான் இப்போ சபாநாயகர் பதவி தேர்தலுக்கு வந்து போட்டியிடுறேன் அப்படின்னு வந்து kodikunnil suresh குறிப்பிட்டிருக்காரு. ஏன்னா காலையில ராகுல் காந்தி பத்திரிகையாளர்களை சந்திக்கும் போது இதுதான் குறிப்பிட்டிருந்தார். நாங்க சபாநாயகர் speaker க்கு வந்து நாங்க சப்போர்ட் பண்றோம், பாஜகவுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, ஆனா மரபுப்படி எங்களுக்கு எதிர்கட்சி சபாநாயகர் எதிர்கட்சிக்கு வந்து துணை சபாநாயகரை கொடுக்கணும் அப்படின்னு குறிப்பிட்டிருந்தாரு.
ஆனா பாஜக தரப்புல இப்ப என்ன குற்றச்சாட்டு முன்வைக்கிறாங்க அப்படின்னா, சபாநாயகர் பதவிக்கு ஒரு தேர்தலே நடந்ததில்ல, இப்படி மரபை மீறி வந்து எதிர்கட்சிகள் வேணும்னே தன்னுடைய வேட்பாளர் வந்து களமிறக்கி சபாநாயகர் தேர்தலுக்கு வந்து போட்டியிடுறாங்க அப்படின்னு சொல்லப்படுது. ஆக மொத்தம் இந்த சபாநாயகர் தேர்தலுக்கான போட்டியை எதிர்கட்சிகள் வந்து துணை சபாநாயகரை எங்களுக்கு கொடுத்திருந்தாங்கன்னா நாங்க களமிறங்கி இருக்கவே மாட்டோம். கடந்த ரெண்டு மக்களவையில பார்த்தோம்னா பதினாறாவது மக்களவையில அதிமுகவை சேர்ந்த தம்பிதுரை வந்து துணை சபாநாயகரா இருந்தாரு. பதினேழாவது மக்களவையில சபாநாயகரா ombirla இருந்தாரே தவிர துணை சபாநாயகர் அப்படிங்கிறதுக்கான ஒரு தேர்தலோ தேர்வோ வந்து நடத்தப்படவே இல்லை. சோ இப்ப பதினெட்டாவது மக்களவையிலையும் துணை சபாநாயகர்ங்கிற பதவியை வந்து பாஜக காலியாவே வச்சிருவாங்களோ, இல்லைன்னா எதிர்கட்சிகளுக்கு மரபுப்படி கொடுக்க மாட்டாங்க அப்படிங்கிறதுனாலதான் நாங்க அப்ப கேட்டப்பயே டிமாண்ட் அவங்க ஓகேன்னு சொல்லியிருந்தாங்கன்னா நாங்க கண்டிப்பா எதிர்ப்பா ஒரு வேட்பாளரை நிறுத்தி இருக்க மாட்டோம். அவங்க ஓகேன்னு எந்த விதமான ஒரு ரெஸ்பான்ஸும் இல்லாததுனாலதான் சபாநாயகரை நாங்க களமிறக்கியிருக்கோம் அப்படின்னு congress தரப்புல சொல்லப்படுது. இருந்தாலும் இதுவரைக்கும் இல்லாத ஒரு விஷயத்தை வேணும்னு வீம்புக்காக பண்றாங்கன்னு பாஜக தரப்புல சொல்லியிருக்காங்க. இந்த தேர்தல்ல என்னதான் பாஜகவுக்கு சாதகங்கள் வந்து அதிகமா இருந்து அவங்க ஆளுங்கட்சியா இருக்கிறதுனால மெஜாரிட்டியான எம்பிக்கள் அவங்க கிட்ட இருக்காங்க. சோ ombirla தான் வெற்றி பெறுவாரு அப்படின்னு சொல்லப்பட்டாலுமே இது ஒரு கூட்டணி ஆட்சியா இருக்கிறதுனால ஒரு சில கூட்டணி கட்சிகளுடைய எம்பிக்கள் எதிர்கட்சியில இருக்கக்கூடிய சுரேஷுக்கு அவங்களுடைய ஆதரவை கொடுத்தாங்க அப்படின்னா சுரேஷ் வெற்றி பெறத்துக்கான வாய்ப்புகளும் இருக்கிறதா சொல்லப்படுது. சோ நாளைக்கு சபாநாயகருக்கான தேர்தல் அப்படிங்கிறது நடக்குது. அப்போ அவையில எத்தனை மக்களவை உறுப்பினர்கள் இருக்காங்களோ அதுல பாதிக்கும் மேற்பட்ட பெரும்பான்மை யாருக்கு கிடைக்குதோ அவங்க மக்களவை சபாநாயகரா தேர்வு செய்யப்படுவாங்க. அது ஓம் பிர்லாவா இல்லைன்னா சுரேஷா அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும்.